பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். தொலைந்த பொருள் மீண்டும் கிடைக்க மற்றும் பாதுகாப்பிற்கு பிரதமை நவமி திதிகளிலும் மற்றும் புதன் கிழமைகளிலும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரருக்கு வில்வ மாலை சாற்றி வழிபட பாதுகாப்பு சக்திகள் பெருகி தொலைந்த பொருட்கள் கிட்ட வழி பிறக்கும். அடுத்ததாக செய்தொழில் விருத்தி பெற ஸ்படிகம் அல்லது பாதரசத்தில் ஆன குருபாதத்தை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து வந்தால் வியாபாரம் சிறந்து விளங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நன்கு கிரகிக்கும் சக்தி பெருகும். மருத்துவர்களுக்கு அறுவை சிகிச்சையில் வெற்றி கிட்டும். தவறுகள் ஏற்படாது அவமானம் தவிர்க்கப்படும். மதிப்பு மரியாதையும் உயரும். அடுத்ததாக குடும்பத்தில் அமைதியும் மற்றும் உயர்வும் உண்டாகும். வாரத்திற்கு ஒரு முறையாவது குழந்தைகளுடன் அமர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்ய குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் பெருகும். குழந்தைகளுக்கு நற்பண்பும் கல்வியும் மற்றும் குடும்பத்தின் மீது பற்றும் ஏற்படும். பிரார்த்தனைக்கு பலவித ஆன்மீக பாடல்களை பாடலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.